madhampatty rangaraj அவர்களிடம் போலீசார் விசாரணை செய்திருக்கிறார்களா அப்படின்ற விஷயம் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. ஜாய் கிறிஸ்டலா திருமண மோசடி புகாரில் madhampatty rangaraj மீது போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விசாரணை நடத்தியிருக்காங்களாம். இருவருமே லிவிங் டுகெதர் இருந்ததாகவும் ஜாய் கிறிஸ்டலா ஆறு மாதம் கர்ப்பம் அப்படின்னு சொன்னாங்க. ஜாய் கிறிஸ்டலா புகார் கொடுத்த விவகாரத்தில் மாதம்பட்டி ரங்கராஜிடம் விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. அதோட அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அவருடைய விசாரணையை வந்து பார்த்தீங்கன்னா நடத்தியிருக்கிறாங்க அப்படின்ற செய்திகளும் வெளியாகி இருந்திருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் கடந்த கொஞ்ச நாட்களாகவே ஜாய் கிறிஸ்டலா அவர்கள் madhampatty rangaraj அவர்களினுடைய நடத்தையை அதே போல் அவர் தன்னோட வாழ்ந்தது அப்படின்னு பல விஷயங்களை அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த நேரத்தில் எல்லோருக்குமே மிகப்பெரிய அளவில் அது அதிர்ச்சியாக இருந்தது. நிச்சயமாக அவர் அப்படி பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு கூட எல்லோருமே சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் இப்போ ஜாய் கிறிஸ்டலா கொடுத்துருக்கக்கூடிய புகாரின் அடிப்படையில் மாதம்பட்டி அவர்களிடம் வந்து விசாரணை நடத்தப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகளும் வெளியாகி இருக்குது. இது மிகப்பெரிய அளவில் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. ஏன்னா எப்போ மாதம்பட்டி அவர்கள் வந்து திருமணம்லாம் ஜாய் கிறிஸ்டலாவை பண்ணிக்கல, அவங்க சும்மா பொய் பேசுகிறாங்கன்னு சொன்னதுமே என்ன பண்ண ஆரம்பித்தாங்க ஜாய் கிறிஸ்டலானா தாங்கிட்ட இருக்கக்கூடிய புகைப்படங்கள் எல்லாத்தையுமே சமூக வலைதளங்களில் போட ஆரம்பித்தாங்க. இதை பார்த்துட்டு எல்லோரும் என்னடா இது இப்படிலாம் வந்து அவங்க போட்டு வந்துட்டுருக்காங்களே, ஒருவேளை இது உண்மையாக இருக்குமோ அப்படின்லாம் கூட எல்லோரும் சொல்லி வந்துட்டுருக்காங்க. இந்த நேரத்தில் என்னுடைய குழந்தைக்காக madhampatty rangaraj அவர்கள் வந்து வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. இது எல்லோருக்குமே மிகப்பெரிய அளவில் ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் கோவிலில் வச்சு திருமணம் நடந்து முடிந்ததாகவும் மாலையும் கழுத்துமாக இருந்த ஃபோட்டோக்களை வெளியிட்டாங்க. அப்போவே அவங்க நான் வந்து சிக்ஸ் மந்த் கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் madhampatty rangaraj அவர்களுக்கும் ஸ்ருதி என்பவரோட திருமணம் நடந்து இரண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க. இந்த நிலையில் இப்போ அவங்க கொடுத்துருக்கக்கூடிய புகாரின் அடிப்படையில் தொடர்ந்து அவங்க வீடியோக்கள் புகைப்படங்கள்ல வெளியிட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போது மாதம்பட்டியிடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை வந்து ஜாய் கிறிஸ்டலா கொடுத்த புகாரின் அடிப்படையில் போயிருக்கு அப்படின்ற செய்திகள் மட்டும் வெளியாகி இருக்குது. என்ன நடந்தது அப்படின்றத வாக்குமூலமாக வாங்கியிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.